Hello everyone, welcome to Xavioworld. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வீடியோ ஒரு சண்டே வீடியோ தான். அன்றைக்கி சண்டே மார்னிங் நல்லாவே தூங்கியாச்சு. ஏன்னா இன்றைக்கி மார்னிங் மாஸ் கிடையாது, ஈவினிங் தான். ஏன்னா வேளாங்கண்ணி மாதா திருவிழா அப்படிங்கிறனால எங்கள் ஊரில் சின்னதாக ஒரு கெவி உண்டு. ஸோ அந்த கெவியில் தான் ஒவ்வொரு வருஷமும் திருவிழா அன்னைக்கு ஈவினிங் மாஸ் நடக்கும். ஸோ அதுக்கு போகிறதுனால அது இந்த வருஷம் சண்டே வந்தனால ஈவினிங் மாஸ் வச்சுருக்காங்க. ஸோ மார்னிங் வந்து நல்லாவே ரெஸ்ட்டு தான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் அன்றைக்கி ரவை கோதுமை போட்டு பூரி தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து உருளைக்கிழங்க ஃபஸ்ட்டு நல்லா அவிய வச்சு எடுத்துக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் பண்ணுற ரொட்டீன் ஒர்க்கை வந்து பார்க்க வேண்டியதான். எங்கள் வீட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வேப்ப மரம் பக்கத்துலேயே நிறைய உண்டு. எங்கள் ஏரியாலேயே வேப்ப மரம் வந்து அதிகமாக உண்டு. ஸோ அதனால அந்த வேப்ப இலைகள்லாம் டெய்லி விழுந்துடும். இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி கம்மியாக உழுது வேப்ப இலை. இல்லைன்னு வைங்களேன், அந்த இலையுதிர் காலம் இதெல்லாம் வரும்போது அதிகமாக வேப்ப இலை விழும். இந்த ஜான்வரி டைம் அந்த மாதிரிலாம். அப்போல்லாம் நம்மளால் தூக்க முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அப்படி வந்து சேரும் இலையெல்லாம் நல்லா பழுத்து போய் விழுமா, தூக்குறது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் இருந்தாலும் எனக்கு இந்த வேப்ப மரம் இருக்கிறது ரொம்பவே பிடிக்கும். நல்ல வெயில் காலம்தான் இதோட இது வந்து நமக்கு தெரியும். எங்கள் வீடு அப்படியே கூலிங்காக இருக்கும் வெயில் காலம் கூட. அதுவும் மழை பெஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டு மாடி பால்கனிக்கு போனாலும் சுற்றி வேப்ப மரம் தான் தெரியும். ஆப்போசிட்டில் எங்கள் வீடு இருக்குது அப்படின்னே தெரியாது. ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே இருந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். அதுவுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது அந்த காற்றை சுவாசிக்கிறதே ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் எப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்னா, அந்த கொரோனாக்கு அப்புறம் தான் அந்த இந்த ஆவி பிடிப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வேப்ப மரம் இருக்குமா, ஸோ நாலு இலையை பிடுங்கி போட்டு அப்படியே ஆவி பிடிச்சிட்டு இருந்தோம். ஸோ எல்வினும் அப்படியே முழிச்சிட்டான்.
ஸோ முழிச்ச உடனே நம்மள்ட்ட வந்து அன்றைக்கி மெனுவை தான் சொல்ல வந்துட்டார். என்னென்னா, ரெண்டு நாள் முன்னாடிலேருந்தே எனக்கு ஃப்ரைட் ரைஸ் வேணும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தான். ஸோ நானும் வாங்கி தரேன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி சண்டே பார்த்தீங்களா, ஸோ அதனால் எனக்கு இன்றைக்கி எப்படியாவது ஃப்ரைட் ரைஸ் வேணுமா அப்படின்ட்டு. ஸோ வீட்டில் பண்ணுறது கேட்கல, அவன் கடையில் வாங்கி கொடுக்குறது கேட்கான். வீட்டிலனா நான் உடனே பண்ணி கொடுத்துருவேன். அவனுக்கு எப்போவாவது ஒரு தடவை இப்படி கடையில் வேணும் அப்படின்னு ஆசைப்படுவான். ஸோ அதான் மெனு சொல்லிகிட்ருக்காரு. அன்னைக்கு பார்த்திங்கன்னா நான் பூரிக்கு வந்து கொஞ்சம் ரவை ஆட் பண்ண போகிறேன். ரவை வந்து நான் இதுக்கு வந்து ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். ஒரு கப்னால் ஃபுல்லாக கிடையாது, ஒரு முக்கால்வாசி இருக்கும். எடு இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ரவையை வந்து சூடான வெந்நீரில் வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற வச்சிடணும். பத்து நிமிஷம் நம்ம அதிலேயே ஊற வச்சிட்டோன்னு வைங்களேன், நல்லாவே சாஃப்டாயிரும். அந்த கட்டி கட்டி இல்லாத படி நம்ம கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தேவைன்னா ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி அதை ஊற வச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறம் இங்கே நான் உருளைக்கிழங்கு அவிய போட்டது நல்லாவே அவிஞ்சிருச்சு. இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு நல்லா அவிஞ்சிருக்கணும், நல்லா சாஃப்டாக அந்த மாவு மாதிரி இருக்கிற மாதிரி நல்லா அவிஞ்சிருக்கணும். ஸோ அப்போ தான், ஏன்னா இதை நம்ம மாவில் போட்டு பிசைகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அப்படியே உருளைக்கிழங்க தொலி எடுத்துட வேண்டியதான். எல்வின் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அவர் வந்து கொஞ்ச நேரம் விளையாட உட்காந்துட்டார். இப்படி தான் எங்கள் வீட்டில் வந்து இருக்கிற காரெல்லாம் பார்ட் பார்ட்டாக பிரித்து போட்டு அவன் ஒரு புதுசாக ஒரு கார் வந்து உருவாக்கிட்டுருப்பான். ஒன்றோட டயர் எடுத்து இன்னொரு டயருக்கு மேட்ச் பண்ணுவான். இல்லைன்னா ஏதாவது மோட்டர் எடுத்து அது ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்ருப்பான். அந்த மோட்டர் எடுத்து வேறு ஒன்றுத்துக்கு அட்டாச் பண்ணி பார்ப்பான். கடைசியாக அவனோட எக்ஸ்பெரிமெண்ட்டும் சக்ஸஸ் ஆகிட்டுன்னு நினைக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் இது கூடயே போராடிக்கிட்டு இருந்தான். எப்படியோ அந்த மோட்டர் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிட்டு இனி அதுக்கு மேலே ஒரு நாலு வண்டியை வச்சு ஏதாவது பண்ணிகிட்ருப்பான். எப்போவுமே எங்கள் வீட்டு லீவ் ஆனால் இப்படி தான் மெஸ்ஸியாக இருக்கும், அங்கங்கே பேட்ரி அது இதுன்னு. ஸோ நானும் அப்படியே என்னோடய வேலையை பார்க்க வந்துட்டேன். உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்துட்டு அதோட விதையெல்லாம் நான் தனியாக எடுத்துக்க போகிறேன். ஏன்னா அந்த விதையை சாப்பிடும்போது கொஞ்சம் காரமாக இருக்கும் அப்படிங்கிறனால விதையெல்லாம் நான் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அது கூட நான் சில்லி ஃப்ளேக்ஸும் ஆட் பண்ணுவேன். ஸோ அதுக்காக ரெண்டுமே சேரும்போது ரொம்ப காரமாயிடக்கூடாது அப்படிங்கிறனால எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லியையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிற வேண்டியதான். ரவையும் நல்லாவே சாஃப்ட் ஆயிருச்சு, கட்டி எதுவுமே இல்லை, நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கையும் அது கூட ஆட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச அந்த பச்சை மிளகா, கொத்தமல்லி இதையும் ஆட் பண்ணிக்கிற வேண்டியதான். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் வீட்டில் தான் அரைச்சது மிக்சி ஜாரில். ஸோ அதையும் ஆட் பண்ணி அப்புறம் கொஞ்சமாக சீரகமும் எடுத்துக்கிறேன். இதில் சீரகமும் ஆட் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
அப்புறம் கொஞ்சமாக ஓமம். ஓமம் வந்து சின்ன பசங்களுக்கு கொடுக்குறனால அந்த வாயு பிரச்சனையெல்லாம் இருக்காது அப்படிங்கிறனால ஓமம் ஓமத்தை நல்லா கசக்கி போட்டுற வேண்டியதான். அப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி அதே கப்புக்கு நான் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை கப்பு கோதுமை மாவு ஆட் பண்ணி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிற வேண்டியதான். நல்லா பிசையணும். ஏன்னா இது பிசையும் போது தான் நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஸோ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் ஊற வச்சுக்க போகிறேன். இதுக்கு வந்து நான் உருளைக்கிழங்கு குருமா எதுவுமே பண்ணலை. ஏன்னா சப்பாத்திலே உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கனால வெறும் வெங்காயம் தக்காளி போட்டு மட்டும் சும்மா வதக்கி எடுத்துக்க போகிறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கொதிச்சதுக்கப்புறம் வற்ற வச்சிட வேண்டியதான். எனக்கு மட்டும் ரெண்டு சப்பாத்தி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா எல்வினுக்கும் அவங்களுக்கும் பூரி அப்படிங்கிறனால நான் வந்து ரெண்டு சப்பாத்தி எடுத்து ஆசைக்கு ஒரு பூரி மட்டும் நான் எடுத்துக்குப்பேன். ஸோ பூரிக்கு ஃபஸ்ட்டு எல்லாமே உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அடுத்தடுத்து. ஸோ அப்படியே பூரியெல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. ரொம்பவே சாஃப்டாகவும் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் எடுத்த வீடியோ தான். கோயிலுக்கு தான் கிளம்பிகிட்ருக்கோம். ஏன்னா திருவிழாக்கு போகிறதுக்காக. ஆஃப்டர்நூன் பண்ண ரெசிபி எதுவும் நான் ஷேர் பண்ணலை. ஏன்னா ஆஃப்டர்நூன் நான் சிம்பிளாக தான் பண்ணேன். டைமும் இல்லாதனால வீடியோ எடுக்காமல் கடகடன்னு வேலையை முடிச்சிட்டேன். எப்படியும் மாஸ் முடிகிறதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும்னு பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சுன்னா நான் கடைசியாக தான் சாப்பிட முடியும். ஸோ அதனால எல்வின் பசி தாங்க மாட்டான், அவ்வளோ நேரம் இருக்க மாட்டான் அப்படிங்கிறதுனால அவனுக்கு எப்பவும் போலவே கூழை காய்ச்சி தான் கொடுத்துட்டு போயிட்டேன். ஸோ இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அவன் தாக்கு பிடிப்பான் அப்படிங்கிறனால அப்படியே கிளம்பி கோயிலுக்கு போயிட்டோம். மாஸ் முடிஞ்சு சாப்பாடெலாம் வாங்குறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வாங்கினோம். ஸோ அப்படியே வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதோடு இந்த வீடியோ முடியுது. உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.